திருகோணமலை புத்தர் சிலை நிறுவப்பட்டது தொடர்பாக சமீபத்திய சம்பவங்களை பயன்படுத்தி இனவாத அரசியலை முன்னெடுப்பதை தவிர்க்குமாறு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் நாடாளுமன்றத்திலே ஒரு பகிரங்கமான வேண்டுகோளினை நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் பொதுமக்களை பார்த்து முன்வைத்திருக்கின்றார். ஆனால் இதில் தான் சந்தேகம் வலுக்கின்றது, இதில் தான் ஒரு முக்கியமான விடயம் மறைந்திருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலை இருக்கின்ற போது ஒரு முக்கியமான படம் ஒன்று நாமல் ராஜபக்சவின் சமூக வலைத்தள பக்கத்திலே பார்வையிடக்கூடியதாக இருந்தது. திருகோணமலை தம்போதி ஜெயந்தி விகாரையில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பில் கிழக்கு தம்மன்கட்டுவ அமரபுர மகா நிக்காய பிரிவின் பிரதம பீடங்களையும் வெல்கம ரஜகமா விகாரையின் பிரதம குருவுமான அம்பட்டியே சீலவன்ச திஸ்ஸ தேரர் நேற்றைய தினம் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவை சந்தித்ததுடன் பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமையகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றிருந்தது. திருகோணமலையில் இடம்பெற்ற சம்பவமானது அரசு தரப்பை பொறுத்தவரையில் அது ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு இனவாத செயற்பாட்டினுடைய ஆரம்பம் என்று கூறப்படுகிறது. அதன் பின்னணியில் தான் இந்த சம்பவங்கள் இடம்பெற்றிருந்தன. அந்த சம்பவத்தில் அரசு புத்தர் சிலையை அகற்றி இருக்குமாக இருந்தால், இது அரசு தரப்பில் இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள் வெளியிடுகின்ற தகவல், அரசு புத்தர் சிலையை அகற்றி இருக்குமாக இருந்தால் அது 21ஆம் தேதி ஆர்ப்பாட்டத்துக்கு ஒரு பெரும் வலி சேர்த்திருக்கும் என்பதனால் சற்று தாமதமாக இந்த விடயத்தை கையாள இருப்பதாக கூறப்படுகிறது. ஒரு அரசு சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதாக இருந்தால் 21ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் என்று அஞ்சுவதாக இருந்தால் இதில் தான் மேலதிகமான சந்தேகங்கள் இருக்கின்றன. இதில் தான் பலமான சந்தேகம் இருக்கிறது. அரசு ஒரு ஆர்ப்பாட்டத்தை பார்த்து அஞ்சுவதா அல்லது ஆர்ப்பாட்டம் ஒன்று இந்த புத்தர் சிலை அகற்றுவதால் பிரமாண்டமாக ஏற்பட்டுவிடும் என்று அச்சப்படுகின்றமே என்பது ஒரு சட்டம் ஒழுங்கை நடத்தக்கூடிய நிலையில் அரசு இருக்கின்றதா என்கின்ற சந்தேகத்தை பொதுமக்கள் எழுப்புகின்றார்கள். அது ஒரு புறம் இருக்க, இந்த சம்பவங்கள் தொடர்பில் பலரும் பல கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் நேற்றைய தினம் அருண் ஹேமச்சந்திரா அவர்கள் கூறிய கருத்தையே ஊடக பேச்சாளராக இருக்கக்கூடிய அமைச்சர் நலிந்த ஜேதிசவும் குறிப்பிடுகின்றார். குறித்த இடத்தில் தற்காலிக சிற்றுண்டி சாலை ஒன்றை அமைக்க செல்ல முற்பட்ட வேளையில் சில கட்டுமானங்கள் அளவுகோலின் அடிப்படையில் அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. குறித்த கட்டுமானங்களை மீறியமை தொடர்பில் அந்த கட்டடத்தை இடிப்பதற்கான உத்தரவு ஒன்று வந்த நிலையிலே தான் இந்த புத்தர் சிலை அங்கு நகர்த்தப்பட்டது. இந்த புத்தர் சிலை அங்கு நகர்த்தப்பட்டதற்கு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இனவாதத்தை தூண்ட வேண்டாம் என்கிறார். அமைச்சரவை பேச்சாளர் இவ்வாறு ஒரு கூற்றை கூறுகிறார். ஆனால் இதே வேளையிலே கிழக்கில் இருக்கக்கூடிய பீடங்கள் என்று குறிப்பிடக்கூடிய இலங்கையிலே மிக முக்கியமான பீடங்களாக இருக்கக்கூடியது அஸ்கிரிய, மல்வத்த மற்றும் காமினி நிக்காய பீடங்கள் தான் மிக பிரதான பீடங்களாகவும் அரசியலின் மிக தாங்கு சக்தியாகவும் இருப்பதாக கூறப்படுகிறது. இப்போது நாமல் ராஜபக்சவை இவர்கள் சந்தித்த பின்னர் இந்த சம்பவத்தில் அரசு பின்வாங்குகிறது என்றால் இந்த அரசு எவ்வாறு சட்டம் ஒழுங்கை முன்கொண்டு செல்ல முடியும் என்கின்ற ஒரு கேள்வி எல்லோரிடமும் எழுகின்றது.